Highest crosser of 2023 எந்த படம்னு பார்த்தீங்கன்னா ஜெயிலருங்க. அதாவது இந்த தென்னிந்திய திரைப்படங்கள்ல ஜெயிலர் தான் வெற்றி பெற்றிருக்கு. இதுக்கு வந்து அந்த சலார், லியோ இந்த மாதிரியான படங்கள் இதற்கு போட்டியாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில அந்த இரண்டு படங்களுமே ஜெயிலருடைய வசூலை தாண்டவில்லை. நான் சொல்றது தென்னிந்திய திரைப்படங்கள்ல ஜெயிலர் தாங்க பாக்ஸ் ஆஃபீஸ்ல வின்னர் ஆயிருக்காங்க அப்படிங்கிறத ட்ராக் டோலிவுட் அவங்க ட்ராக் பண்ணி ரொம்ப சரியான அக்யூரேட்டான ரிசல்ட்ஸை கொடுத்துருக்காங்க. இது நம்ம எதிர்பார்த்தது தான். நீங்க பார்த்தீங்கன்னா ஜெயிலர் படத்தினுடைய பிரம்மாண்ட வெற்றிக்கு பிறகு கலாநிதி மாறன் அவர்கள் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை சந்தித்து காசோலைகள் கொடுத்த அந்த காட்சிகள், வாகனங்களை கொடுத்த காட்சிகள்லாம் பார்த்தோம். அதே மாதிரி நெல்சனுக்கு, அனிருத்துக்கெல்லாம். ஆனால் இந்த லியோ அப்படிங்கிற திரைப்படம் மிகப்பெரிய அளவு வெற்றி பெறவில்லை. ஆனால் வெற்றி பெற்றதாக அவர்களே அறிவித்துக் கொண்டார்கள். அறிவித்துக் கொண்ட உடனே தயாரிப்பாளர் எங்கேயாவது அந்த நடிகரையோ அந்த இசையமைப்பாளரையோ இயக்குனரையோ பார்த்து ஏதாவது பரிசு பொருட்கள் கொடுத்தாரான்னா இல்லை அப்படிங்கிற அந்த தகவலே வருது. இதன் மூலமாகவே நம்ம தெரிந்து கொள்ளலாம். சலார் படத்தை பொறுத்த வரைக்கும் அந்த படம் ஒரு மிகப்பெரிய பொருட்செலவில் எடுக்கப்பட்டுச்சு. அப்படி எடுத்தும் அது வந்து ஒரு மிகப்பெரிய எதிர்பார்த்த வெற்றியை பெறவில்லை அப்படிங்கிற அந்த தகவல்லாம் வருது. பட் ஜெயிலர் கச்சிதமா நின்று விளையாடி 2023இல் வின்னர் ஆயிருக்கார். அதை பத்தி உங்க கருத்து என்னங்கிறத கமெண்ட்ல என் கூட ஷேர் பண்ணுங்க.